SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சார்ல்ஸ் நிர்மலநாதன் ரவிகரன் எம்பியின் அதிரடி முடிவு, கதிகலங்கும் வன்னி மக்கள். காணி கபளீகரத்துக்கு எதிரான சுமந்திரனின் வழக்கு மீளப் பெறப்பட்டது. அதிர்ச்சியளிக்கும் செம்மணி புதைகுழி, பின்னி பிணைந்த 4 எலும்புக்கூடு தொகுதிகள் மீட்பு. விரைவு தபாலால் அதிர்ச்சியில் சுங்க திணைக்களம். ரஷ்யாவை தூக்கியெறிந்து சீனாவை கூட்டாளியாக்கியது ஈரான்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தமிழ் தேசிய பரப்பில் பல விடயங்கள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. அவற்றில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்களின் அடுத்தடுத்த பதவி விலகல்களும் உள்ளன. குறிப்பாக அவை தொடர்பில் பெரிதான செய்திகளும் தகவல்களும் வெளிவராத போதிலும் குறித்த கட்சியின் தொடர் பதவி விலகல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கிடையில் வன்னி மாவட்டத்தின் அடையாளமாகவும் அங்கு தமிழரசுக் கட்சியின் முகமாகவும் இருந்து வரும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் கடந்த காலங்களில் 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். இந்நிலையில் தற்போது மீண்டும் தமிழரசுக் கட்சிக்குள் சார்ல்ஸ் நிர்மலநாதன் வரவு என்பது ஒரு பெரும் வெற்றி என்று கூறப்படுகிறது. வடக்கு மாகாணத்தில் பொதுமக்களின் காணிகளை கபளீகரம் செய்யும் இலக்கோடு வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை அரசு கடைசி நேரத்தில் திரும்ப பெற்றுக் கொண்டது. அதனை ஆட்சேபித்து உயர் நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல்கள் மனுவை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் உயர்நீதிமன்றத்தில் விலக்கிக் கொண்டார். இந்த விவகாரம் தொடர்பாக மனுதாரரான சுமந்திரனுக்கு உள்ள உரித்துகளை கைவிடாமல் வழக்கை திரும்பப் பெறுவதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தது. நீதியரசர் ஜெகத் டி சில்வா, அர்ஜுன ஒபயசேகர, மேனக விஜயசுந்தர ஆகியோரை கொண்டு ஆயம் இந்த அனுமதியை அளித்தது. இந்த வழக்கை மனுதாரர் தரப்பில் முன்னிலையில் வாதிட்ட ஜனாதிபதி சட்டத்தரணி ஏ. கனகேஸ்வரன் இன்றைய வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்துக்கு சமூகம் அளித்திருக்கவில்லை. சுயயினம் காரணமாக அவர் நீதிமன்றத்துக்கு வரவில்லை என்று அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி லக்ஷ்மண ஜெயக்குமார் மன்றில் தெரிவித்தமையோடு இந்த வழக்கில் முக்கியத்துவம் கருதி அதற்கான முன்னுரிமையும் அளிக்கப்பட்டது. அதன்படி உரிய சமயத்தில் இடைக்கால தடை உத்தரவையும் விதித்த நீதிமன்றத்துக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி கனகேஸ்வரன் நேரில் பிரசன்னமாகி இன்று நன்றிகளை தெரிவிக்க விருப்பமாயினும் அவர் சுகயீனம் காரணமாக இன்று மன்றுக்கு வரவில்லை என்றும் தமது நன்றியை நீதிமன்றத்தில் பதிவு செய்யுமாறு அவர் குறிப்பிட்டுள்ளார் என்று சட்டத்தரணி லக்ஷ்மணன் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசு தரப்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுரேகா அகமது முன்னிலையாகியிருந்தார். யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் இதுவரையில் சிறுவர்களுடைய எலும்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட 30 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. புதைகுழியிலிருந்து சிறுவர் ஒருவரின் எலும்புக்கூட்டு தொகுதி என்று நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதியுடன் 4 எலும்புக்கூட்டு தொகுதி புதன்கிழமை அகழ்ந்து எடுக்கப்பட்டது.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 7ஆம் நாள் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அவற்றில் 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் பின்னி பிணைந்து குழப்பகரமான முறையில் காணப்படுவதாக அவற்றினை அகழ்ந்து எடுப்பதில் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டவர்கள் சவால்களை எதிர்கொண்டுள்ளார்கள். அதேவேளை இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக அகழ்வு பணிகளின் போது மேலே 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் இதுவரையில் சிறுவர்களுடைய எலும்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட 30 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட ஏனைய எலும்புக்கூட்டு தொகுதிகளை அகழ்ந்து எடுக்கப்படும் பணிகளில் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளது. அதேவேளை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் செய்மதி படங்கள் மூலம் சந்தேகத்துக்குரிய பிரதேசம் என்று அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களின் பங்கேற்புடன் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சந்தேகத்துக்குரிய இடமாக அடையாளம் காணப்பட வேண்டிய ஏனைய இடங்களில் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக அவற்றை துப்புரவு செய்யுமாறு பணியாளர்களும் இன்றைய தினம் முன்னெடுத்துள்ளார்கள். சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 60 பில்லியன் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுள்ள போதைப் பொருட்களை சுங்கத் திணைக்களம் பறிமுதல் செய்துள்ளது. இந்த போதைப்பொருள் சர்வதேச விரைவு தபால் சேவை ஊடாக மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து பொதி செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக தெரிய வருகிறது. சுங்கத் திணைக்களத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் கடந்த 2024ஆம் ஆண்டு முதலாம் தேதி தொடக்கம் இந்த வருடம் ஜூன் மாதம் வரை சர்வதேச விரைவு தபால் சேவையினூடாக அமெரிக்கா, கனடா மற்றும் மலேசியாவிலிருந்து பெறப்பட்ட போதைப் பொருட்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் பல பொதிகளை சோதனை நடவடிக்கைகளுக்காக தடுத்து வைத்துள்ளார்கள். நீண்டகாலமாக பொதிகளை உரிமை கோராதால் அவைகளை விரைவு சோதனை உட்படுத்த சுங்கத் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கடந்த 25ஆம் தேதி சுங்கத் திணைக்களத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பொதிகளை திறந்து ஆய்வு செய்தார்கள். மேலும் பொதிகளுக்குள் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஏராளமான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்க முடிந்தது. அந்த பொதிகளில் 1 கிலோ 101 கிராம் கொக்ரின், 1 கிலோ 666 கிராம் மெத்தம்பேட்டமின் மற்றும் 4 குப்பிகளில் கஞ்சா எண்ணெய் இருந்ததாக சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுங்கத் திணைக்களத்தினால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த பெறுமதி 60 மில்லியன் ரூபாயாகும். மேலும் போதைப் பொருள் மேலதிக விசாரணைக்காக கொழும்பு போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
சமீபத்தில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் ஈரானின் வான் பாதுகாப்பு பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்நிலையில் அதனை சீர்படுத்தும் நோக்கில் சீனாவிடமிருந்து J-10C ரக போர் விமானங்கள் வாங்க ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக ரஷ்யாவிடமிருந்து 50 Su-35 விமானங்களை வாங்க ஈரான் ஒப்பந்தம் செய்திருந்தாலும் இதுவரை 4 விமானங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. மேலும் ஈரானுக்காக தயாரிக்கப்பட்ட விமானங்கள் அல்ஜீரியாவுக்கு மாற்றி அனுப்பப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலைமையினால் ஈரான் தனது கவனத்தை சீனா விமானங்களின் பக்கம் திருப்பிக் கொண்டது. ஈரான் 2015 J-10 ரக விமானங்களை வாங்க முயன்றிருந்தாலும் பணம் செலுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் ஐநா ஆயுத தடைகள் காரணமாக அந்த ஒப்பந்தங்கள் கைவிடப்பட்டன. இதேவேளை கடந்த 10 ஆண்டுகளாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை ஈரான் நம்பியிருந்த நிலையில் இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதல்களில் அவை வீழ்த்தப்பட்டுள்ளன.
இவ்வாறான பின்னணியில் ரஷ்யா எதிர்பார்த்த அளவில் விமானங்கள் வழங்காததால் ஈரான் புதிய ஆயுத கூட்டாளியை தேடுகிறது. அதன்படி சீனாவின் J-10C விமானம் விலை குறைவானதாகவும் செயற்திறனாகவும் இருப்பதனால் ஈரான் அதில் ஆழ்ந்த விருப்பம் காட்டி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சார்ல்ஸ் நிர்மலநாதன் ரவிகரன் எம்பியின் அதிரடி முடிவு, கதிகலங்கும் வன்னி மக்கள். காணி கபகலிகத்துக்கு எதிரான சுமந்திரனின் வழக்கு மீளப் பெறப்பட்டது. அதிர்ச்சியளிக்கும் செம்மணி புதைக்குழி, பின்னி பிணைந்த 4 எலும்புக்கூடு தொகுதிகள் மீட்பு. விரைவு தபாலால் அதிர்ச்சியில் சுங்க திணைக்களம். ரஷ்யாவை தூக்கியெறிந்து சீனாவை கூட்டாளியாக்கியது ஈரான்.